முனியப்பனும் வந்து சேர. சாகாவரம் அளிக்கும் சமயபுரம் மாரியம்மன். வேண்டுவோருக்கு அருள்புரியும் சித்தலக்கரை வெட்காளியம்மன் வந்து சேர. கொடுத்தவரம் காக்கும் கொடுங்காநல்லூர் பகவதி அம்மன் வந்து சேர. தீராத வினை தீர்க்கும் திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரன் வந்து சேர. சூரனை வதம் செய்த சூலக்கல் மாரியம்மன். ராஜம் மாளிகை பாரணம் முன்குடிமை இன்னும் பல விருதுடனே இந்திரன் ராணிக்கு எச்சரிக்கை செய்யவும். இன்னும் எட்டு திசையில் இருக்கும் சுருளி 30 முக்கோடி தேவாதி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிகர்களும் வந்திருந்து கங்கணம் கட்டி காப்புகள் சூட்டி மாங்கல்யம் தரித்து சுருட்டிய சூரிய வானம் வெண்குடை வெண்சாமரத்துடனே ஆனை மேலேறி அலங்கரித்து குதிரை மேலேறி குளவியிட்டு அச்சில்லாத தேரில் ஆணை இல்லாத தாம்பரத்தின் மேலேறி மகாசக்தி மாகாளியம்மன். திருமறை பிரம்மன் கருட வாகனம் ஏறி ராமன் லட்சுமியுடன் சீதையும் வந்து சேர. குளத்தில் இருக்கும் காளியம்மன் வந்து சேர. மலையில் இருக்கும் எட்டு கை காளியம்மன் வந்து சேர. கோயம்புத்தூரில் இருக்கும் கோணீஸ்வரனும் கோணியம்மாளும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகிய சிவசுப்பிரமணியரும் சக்தி விநாயகரும் சித்தி விநாயகரும் வந்து சேர. மலையில் இருக்கும் ஆண்டவர் வந்து சேரவே. இருக்கும் கைத்தமலை ஆண்டவர் வந்து சேர.